வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம் பார்க்க போறோம். ஒன்று இல்லைங்க, இரண்டு பரிகாரம் பார்க்க போறோம். இந்த இரண்டு பரிகாரமுமே செலவே இல்லாம செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாக தான் அமையும். நான் இந்த சேனல்ல போடக்கூடிய எல்லா பரிகாரமும் செலவே இல்லாம, அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குறைந்த விலையில கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து அதற்கான பலன் பல மடங்கு தரக்கூடிய ஒரு பரிகாரமா செலக்ட் பண்ணி தாங்க நான் போட்டுட்டு இருக்கேன். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இரண்டு பார்க்க போறோம். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றதையும் அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போய் அந்த பொருட்கள் என்ன, எந்த முறையில செய்யணும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டனை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரத்தை அந்த அற்புதமான நாள்ல செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த கண் திருஷ்டிய மாதிரியான ஒரு கொடிய சக்தி இந்த உலகத்திலேயே இல்லைன்னு சொல்லலாங்க. ஒருவரோட தீய பார்வையும் பொறாமை எண்ணமும் ஒருவரோட வாழ்க்கைய ஒன்றுமே இல்லாம செய்யக்கூடிய ஒரு சக்தி இந்த பொறாமை எண்ணம் கொண்ட கண் திருஷ்டிக்கு உண்டுங்க. நல்லா வாழ்ந்து கொண்டிருந்த குடும்பங்கள் பல குடும்பம் இந்த மாதிரி இருந்த இடம் தெரியாம போய்விடக்கூடிய அத்தகைய கொடிய அரக்கன் அப்படின்னா இந்த கண் திருஷ்டிங்க. அப்படியான கண் திருஷ்டியில இருந்து விடுபட நம்ம முன்னோர்கள் ரொம்பவே எளிமையான சில பரிகாரங்களை சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பரிகாரங்கள்ல இரண்டு பரிகாரத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்தை எந்த ஒரு கண் திருஷ்டியும் தீய எண்ணங்களும் தாக்காம இருக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். தாக்காம அதுல இருந்து பாதுகாத்துக்கவும் முடியும். ஒரு சில பேர் இருப்பாங்க, நம்ம வீட்டை நோட்டம் இடுவதற்காகவே நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நமக்கும் தெரியும் இவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்றதும் நமக்கு தெரியும். இவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க அப்படின்னா அடுத்து நம்மளுடைய வீட்டுல ஏதாவது ஒரு சண்டை வரப்போகுது அப்படின்னு நம்மளாலேயே உணர முடியும். காரணம், வந்தவங்களுடைய கண் பார்வையில இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்தி நம்ம வீட்டை தாக்கி இருக்கோங்க. நம்ம வீட்டுல என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்கு அப்படின்றதுக்கும் நம்ம வீட்டுல இருப்பவங்க எப்படி சந்தோஷமா வாழ்றாங்க அப்படின்றத வந்து பார்த்து நோட்டம் விட்டுட்டு போய் வயித்தெரிச்சலோட ஒரு பார்வையை பார்த்தாங்க அப்படின்னாலே போதுங்க, வீட்டில் சண்டை வந்துகிட்டே தாங்க இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நோய் நொடி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்டவங்க கிட்ட இருந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரியான பரிகாரங்களை நம்ம நிச்சயம் செய்துதான் ஆகணும். கண் திருஷ்டியை உடனடியாக நீக்கணும் அப்படின்னா முதல்ல நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது கல்லுப்பு. இந்த கல்லுப்பு நம்ம வீட்டில் எல்லோருடைய வீட்லேயும் சமையல் அறையில எப்பொழுதும் இருக்கும். இந்த கல்லுப்புக்கு இருக்கக்கூடிய சக்தியும் மகிமையும் ரொம்ப ரொம்ப பெருதுங்க. அதனால தான் அதை குறைத்து எடை போடவே கூடாது. வந்தவங்களுடைய காலடி மண்ணை உங்களால் எடுக்க முடியும் அப்படின்னா அந்த மண்ணை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க தலையை 3 முறை அந்த மண்ணை வச்சு சுத்தி நெருப்புல போட்டுடணும். இவ்வளவுதாங்க பரிகாரம். ஆனா நம்மளால இந்த காலடி மண்ணை எடுப்பது அப்படின்றது தான் முடியுமோ முடியாதோ, சில பேரால முடியாது இல்லையா? அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்க வீட்டுக்கு வந்து நின்று இருப்பாங்க இல்லையா, அந்த இடம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த இடத்த நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது அவங்க உட்கார்ந்து இருந்த இடம், அவங்களோட பாதம் பதிந்த இடத்த பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க சென்ற பிறகு அந்த பாதம் வைத்த இடத்துல கொஞ்சம் போல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பை தூவி விட்டுடுங்க. அந்த இடத்துல 5 நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டும். அந்த கல்லுப்பு அவங்க பாதம் பட்ட இடத்துல அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த கல்லுப்பை உங்களோட இடது கையால தான் நீங்க எடுக்கணும். இந்த மாதிரி இடது கையால எடுத்துட்டு யார் மீது கண்ணு பட்டிருக்குமோ அவங்க வந்தாங்கன்னா இவங்களுக்கு உடம்பு முடியாம போயிடுங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க இல்லையா? உங்க பிள்ளைகளோ இல்லை உங்க வீட்டு குடும்ப தலைவர்களோ யார் மேல அவங்க கண்ணு படும்னு நினைக்கிறீங்களோ, மோஸ்ட்லி குடும்ப தலைவிகள் மேல கூட கண்ணு படும், எவ்வளோ வேலை பார்க்குறாங்களே அப்படின்னு கூட நினைப்பாங்க. அந்த மாதிரி அவங்க யார் மீது கண் வச்சிருப்பாங்களோ அவங்க தலையை சுற்றி அந்த கல்லுப்பு இருந்தது இல்லையா, அதை உங்க இடது கையால எடுத்து அவங்களோட தலையை இடது பக்கம் 3 முறை வலது பக்கம் 3 முறை சுற்றி அதை உடனடியாக தண்ணீர்ல போட்டு கரைத்துடுங்க. என்னடா நம்ம வீட்டுக்கு வந்தவங்களை இப்படி சொல்றாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வீட்டில் எவ்வளோ பேர் வருவாங்க, நம்மளோட சொந்தக்காரங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, இப்படி எவ்வளோ பேர் இருக்காங்க. நான் எல்லோரையும் குறை சொல்லலை. சில பேர் வருவாங்க, நம்மளுக்கே தெரியும், உங்களுக்கும் தெரியும். நான் சொல்றவங்க உங்க வீட்லயும் இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க வந்துட்டு போனாங்க அப்படின்னாலே உடனே நம்ம வீட்டு பசங்களுக்கோ இல்லை நமக்கோ இல்லை நம்ம வீட்டு பெரியவங்களுக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி யாராவது உங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பேர் சொல்ல வேண்டாம், அந்த மாதிரி இருக்காங்களா இல்லையான்னு மட்டும் நீங்க சொன்னா போதுங்க. இதை பார்க்குற எல்லாருக்குமே தோணும், இந்த மாதிரி எல்லோர் குடும்பத்திலையும் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அது சொந்த பந்தம் தான் சொல்லலைங்க, தெரிஞ்சவங்க அந்த மாதிரி யாராவது இருப்பாங்கங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை உங்க சொந்தத்துல யாராவது இருக்காங்கனாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
இப்படி இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யணுமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்கங்க. வேற வழியே கிடையாதுங்க. உங்களுக்கு துன்பம் வரும்போது அந்த துன்பத்தை தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படிப்பட்ட சில விஷயங்களை செய்து தாங்க ஆகணும். எல்லா சொந்த பந்தங்களையும் நான் குறை சொல்லலைங்க, சில பேர் இப்படி இருக்க தான் செய்யறாங்க. இந்த பரிகாரம் உங்க குடும்பத்து மேல இருக்கக்கூடிய இந்த பொறாமை எண்ணத்தோட வைக்கக்கூடிய கண் திருஷ்டியில இருந்து கண்டிப்பா காப்பாத்துங்க. இதே மாதிரி இன்னொரு எளிமையான பரிகாரம் இருக்கு. இதையும் நீங்க செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒருவருக்கு மட்டுமோ அப்படி இல்லைன்னா அந்த குடும்பத்திற்கோ கண் திருஷ்டி விழுந்துருச்சு அப்படின்னா தீராத வியாதி வந்து கொண்டே இருக்கோங்க. பணம் வீண் விரயம் ஆயிட்டே இருக்கும். எந்த வேலையும் நிரந்தரமா செய்யவே முடியாது. ஏன் வேலை செய்யணும் அப்படின்ற எண்ணம் கூட தோன்றாது. வீட்டில் சதா சர்வ காலமும் சண்டையும் சச்சரவுமா நிம்மதியே இல்லாம இருக்கும். இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இதுக்கு அறிகுறி கண் திருஷ்டி அந்த வீட்டில் இருக்குன்னு அர்த்தங்க. இதற்கு ஒரு சிறிய பரிகாரம் நம்ம செய்யலாம். ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு துண்டு அடுப்பு கறி கட்டாயம் இருக்கணுங்க. அது கூட இன்னும் 2 பொருட்கள் நம்ம சேர்க்க போறோம். அது என்ன அப்படின்னா அந்த அடுப்பு கறியோட 4 பற்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேல இன்னும் ஒரு முக்கியமான பொருள், இது எல்லோர் வீட்டு பூஜை அறையிலையும் இருக்கும். அது என்ன அப்படின்னா சாம்பிராணி பொடிங்க. சாம்பிராணி தூள் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த 3 பொருட்களையும் ஒன்றாக வைத்து இந்த சிவப்பு நிற துணியால மூட்டை கட்டி வச்சுக்கோங்க. இந்த துணியை நம்ம நிலைவாசல்ல கட்ட போறோம். இது எப்ப கட்டணும் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக கட்டிவிடணும். அதாவது சூரியன் மறைவதற்கு முன்பாக 6 மணிக்கு முன்பாகவே நீங்க உங்க நிலைவாசல்ல கட்டுறது அப்படின்றத பண்ணிடுங்க. சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் கட்டக்கூடாது. அதாவது இருட்டானதுக்கு அப்புறம் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. இந்த பரிகாரத்தை வாரம் வாரம் நீங்க கட்டுறது அப்படின்றத செய்திடுங்க. இப்ப இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்க கட்டுறீங்க அப்படின்னா அடுத்த வார ஞாயிற்றுக்கிழமை அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த 3 பொருட்களையும் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. போட்டுட்டு புதிதாக அந்த துணியை வாஷ் பண்ணிட்டு காய வச்சு அந்த துணியில நான் சொல்லியிருந்த இந்த 3 பொருட்களையும் திரும்பவும் வைத்து மூட்டை கட்டி அதே மாதிரி சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக கட்டிடுங்க. இந்த பொருட்கள் எல்லாம் உங்க நிலைவாசல்ல இருக்கும்போது எந்த ஒரு கண்திருஷ்டியோ தீய சக்தியோ எதிர்மறை ஆற்றலோ உங்ககிட்ட வரவே வராதுங்க. உங்களை தாக்கவே தாக்காது. இது ரொம்பவே சுலபமான ஒரு பரிகாரம் தான். அடுப்பு கறி இல்லை எங்க கிட்ட இல்லை அப்படின்றவங்க நாட்டு மருந்து கடையில கேட்டீங்க அப்படின்னா கிடைக்குங்க. நாட்டு மருந்து கடையில சாம்பிராணி பொடியும் கிடைக்கும். இது எல்லாமே நம்ம ஈஸியா கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான், செலவே இல்லாத பொருட்கள். இதை வாரத்திற்கு ஒரு முறை நீங்க மாத்தி மாத்தி கட்டிட்டே வரும்போது எந்த ஒரு கண்திருஷ்டியும் நம்ம குடும்பத்தை நெருங்கவே நெருங்காதுங்க.
இந்த இரண்டு பரிகாரத்துல எந்த பரிகாரம் நீங்க செய்ய போறீங்க, எந்த பரிகாரம் எளிமையா இருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.